நடு ரோட்டில் பற்றி எரிந்த கார், கணவன் மனைவி உட்பட மூன்று பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றபோது ஏற்பட்ட விபரீதம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாலி கிராமத்தை சேர்ந்தவர் பழனிசாமி. இறஞ்சி கிராமத்தில் செங்கல் சூளை நடத்தி வருகிறார். இன்று காஞ்சிர காஞ்சிராங்குளம் கிராமத்தில் உறவினர் வீட்டில் நடைபெற்ற வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பழனிசாமியும் அவரது மனைவி அஞ்சலை ஆகியோர் டாடா சுமோ காரில் புறப்பட்டனர். காரை அதே பகுதியைச் சேர்ந்த சாமிநாதன் ஓட்டிச் சென்றார். இறஞ்சியில் உள்ள செங்கல் சூளைக்கு சென்றுவிட்டு காஞ்சிராங்குளம் செல்லும் வழியில் வேப்பூர் கூட்ரோட்டில் சாலையோரமாக காரை நிறுத்திவிட்டு பழங்கள் வாங்குவதற்காக மூன்று பேரும் கடைக்கு சென்றுள்ளனர். மூவரும் காரை விட்டு இறங்கிய சில நிமிடங்களில் கார் தீப்பற்றி எரிய தொடங்கியது. இது குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த வேப்பூர் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் அதற்குள் காரின் முன்பகுதி முழுமையாக எரிந்து சேதமானது. கார் நிறுத்தப்பட்ட பின்பு தீ விபத்து ஏற்பட்டதால் அதிர்ஷ்டவசமாக மூன்று பேரும் உயிர் தப்பினர்.